இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சங்ககிரி மைதிலி என்றாலே அந்த பகுதியில் ரொம்ப ஃபேமஸாம். யார் இந்த மைதிலி? இவர் ஏன் இப்போது திடீரென லைம் லைட்டுக்கு வந்திருக்கிறார்? சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே வடுகம்பட்டி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் ராமசாமி. இவருக்கு எண்பத்தி ஏழு வயது ஆகிறது. இவர் வீட்டிலேயே மளிகை கடை நடத்தி வருகிறார். கடந்த வருடம் ஜூன் மாதம் மூணாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் இந்த மளிகை கடைக்கு வந்திருக்கிறார். வடுகப்பட்டி மாரியம்மன் கோயிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்த வேண்டும் என்றும் ஒரு சிப்பம் அரிசி விலைக்கு வேண்டும் என்றும் கேட்டு அதற்குண்டான காசையும் மளிகை கடைக்காரர் ராமசாமியிடம் கொடுத்திருக்கிறார் இந்த பெண். பிறகு வெயில் அதிகமாக இருக்கிறது, கொஞ்ச நேரம் இங்கேயே நிற்கிறேன் என்று சொல்லிவிட்டு மல்லிகை கடையிலேயே கொஞ்ச நேரம் நின்றிருக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து பன்னெண்டு மணிக்கே நடை சாத்தி விடுவார்கள் என்பதால் தான் வேகமாக வந்தேன். ஆனால் இப்போது பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கே கோயில் பூட்டிவிட்டார்கள். பூசாரியின் போன் நம்பர் இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். உடனே ராமசாமி தன்னிடம் பூசாரி நம்பர் இல்லை என்றும் ஆனால் வெளியில் யாரிடமாவது கேட்டு வாங்கி தருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்றுள்ளார். அடுத்த பத்து நிமிடத்துக்குள் கோயில் பூசாரியின் போன் நம்பரையும் தேடி கொண்டு வந்து அவர் கொடுத்தார். இந்த பத்து நிமிட கேப்பில் தான் வேலையை காட்டியிருக்கிறார் இந்த பெண். வீட்டுக்குள் சென்று பீரோவை திறந்து ஒன்பது பவுன் நகை மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் பணம் என மொத்தத்தையும் திருடி கொண்டு கிளம்பி சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து சந்தேகமடைந்த ராமசாமி வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது நகை பணம் திருடு போனது கண்டு கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனால் அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் அந்த பெண்ணை தேடி அலைந்தார் ராமசாமி. அந்த பெண் எங்கேயும் கிடைக்கவில்லை. சற்று தூரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டூ வீலரில் ஏறி அந்த பெண் தப்பி செல்வது அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. அதற்கு பிறகு சங்ககிரி போலீசில் இது பற்றி புகார் கொடுக்கவும் விசாரணை துரிதமாக ஆரம்பமானது. மைதிலிதான் இந்த காரியத்தை செய்தது என்பதும் உறுதியானது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் சிங்காரப்பேட்டை அருந்ததியர் காலனியை சேர்ந்தவராம் இந்த மைதிலி. இந்த பெண்ணுக்கு நாற்பது வயது ஆகிறது. இவருக்கு திருடுவது, கொள்ளையடிப்பது, அடுத்தவர் பொருளை ஆட்டையை போடுவது இதுதான் முழு நேர தொழிலாக இருந்திருக்கிறது. ஏற்கனவே வேறொரு கேஸில் கைதாகி வேலூர் ஜெயிலுக்கும் போயிருக்கிறார். வெளியே வந்ததும் மறுபடியும் இதே தொழிலை ஆரம்பித்து விட்டார். இவரை காவலில் எடுத்து விசாரிக்க கோர்ட்டில் ஒப்புதல் பெற்று அதன்படி கடந்த பதினோராம் தேதி மாலை ஐந்து மணி முதல் பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை சங்ககிரி மகளிர் போலீசார் விசாரணை செய்தனர். அப்போது மளிகை கடை ராமசாமி வீட்டில் நகை மற்றும் பணம் திருடியதை மைதிலி ஒப்புக்கொண்டாராம். ஆனால் அந்த பணத்தை குடும்பத்துடன் சேர்ந்து ஜாலியாக செலவு செய்தே விட்டேன் என்றும் இரண்டு பவன் தங்கச்செயினை தீவெட்டிப்பட்டியில் ஒரு நகை கடையில் விற்றுவிட்டேன் என்றும் கேசுவலாக சொன்னாராம். உடனே சங்ககிரி போலீசாரும் மைதிலியை மறுபடியும் வேலூர் ஜெயிலுக்கே கேசுவலாக அனுப்பி வைத்து விட்டனர். பொதுவாக சிறைச்சாலை என்பதே குற்றவாளிகளை நல்வழிப்படுத்தும் இடமாக கருதப்படுகிறது. தங்களுடைய தவறுகளை நினைத்து வருந்தக்கூடிய தளமாகவும் அறியப்படுகிறது. ஆனாலும் மைதிலி போன்றோர் மட்டும் இதற்கு விதிவிலக்கு போலும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.